தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளிவந்த மிக முக்கியமான அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளிவந்த மிக முக்கியமான அறிவிப்பு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ரேஷன் அட்டை தமிழ் தமிழகத்தில் ரேஷன் கார்டுகள் இல்லாத வீடே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஸோ ரேஷன் அட்டையால் பல மக்கள்கள் உபயோகப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் புதிய ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்களா? ஏற்கனவே ஒரு நான் த்ரீ ஃபோர் மந்த்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து அமலில் இருந்த காரணத்தினால உங்களுக்கு வந்து ரேஷன் அட்டை வந்து வழங்காமல் இருந்திருப்பாங்க. ஸோ ரேஷன் அட்டை, அதாவது புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கியது. மக்களவைத் தேர்தல் முடிந்த நிலையில் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி இன்று முதல் தொடங்கியுள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. மகளிர் உரிமைத் தொகை பணிக்காகவும் மற்றும் கடந்த ஆண்டு ஜூலை முதல் புதிய ரேஷன் அட்டைகள் வந்து வழங்குவது நிறுத்தப்பட்டிருந்தது. ஜூலை மாதம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, நிறுத்தப்பட்டிருந்தது. ஸோ இந்நிலையில் ரேஷன் அட்டை கோரி விண்ணப்பி விண்ணப்பித்து நீண்ட நாட்களாக காத்திருந்த காத்திருந்த சுமார் ரெண்டு லட்சம் பேருக்கு வந்து புதிய அட்டைகள் வந்து வழங்கப்படுகிறது. அவர்கள் அனைவரும் இனி அரசு திட்டங்களில் பயன்பெறலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ விரைவில் உங்களுக்கான ரேஷன் கார்டு, ரேஷன் அட்டை வந்து உங்களது கையில் வந்து சேரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து மகளிர் உரிமை தொகையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு ஆமாம் ரெண்டரை லட்சம் கிட்ட பேர் வந்து உறுப்பினர் புதிதாக சேர்க்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் நீங்கள் சேர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கு அதுக்கான அறிவிப்பு வந்து விரைவில் அறிவிப்பாங்க. Thanks for வாட்சிங், thanks for support.